இன்றைக்கி நம்ம travel vlogல ஒப்பிலியப்பன் கோயிலுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அது இப்போ எங்கே இருக்குன்னா, kumbakonamத்துலேருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள திருநாகேஸ்வரம் என்ற ஊரில் ஒப்பிலியப்பன் கோயில் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஒப்பிலியப்பன் கோவில் 108 திவ்ய தேச வைணவ கோயில்களில் ஒன்று. சோழ நாட்டு 13வது திருத்தலம். இக்கோவில் தென் திருப்பதி என்று சிறப்பு பெற்றுள்ளது. இந்த கோவிலின் முழு பெயர் திருவிண்ணகர் ஒப்பிலியப்பன் திருக்கோவில். ஒப்பிலியப்பன் என்ற பெயர் பெருமாளுக்கு அமைந்தது. காலப்போக்கில் ஒப்பிலியப்பன் என்பது உப்பிலியப்பன் என மருவிற்று. இதனால் ஒப்பிலியப்பன் கோவில் என்ற பெயரும் விண்ணகருக்கு அமைந்தது. பூமாதேவியை திருமால் திருமணம் செய்து கொண்டு உப்பில்லாமல் அவள் சமைத்த உணவை உண்டதால் உப்பிலியப்பன் என்றாகி விட்டது என்று சொல்வதுண்டு. உப்பிலியப்பனுக்கு உப்பில்லாத நெய்வேத்தியமே உகந்தது என்பதால் இன்றும் உப்பில்லாத திருவமுதை பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்து வருகின்றனர். முற்காலத்தில் மிருகண்டு மகரிஷியின் புத்திரன் மார்க்கண்டேய மகரிஷி பூமாதேவி தனக்கு மகளாகவும் திருமால் மாப்பிள்ளையாக வேண்டும் என கடுந்தவம் செய்தபோது துளசி வனத்தில் அழகிய பெண் குழந்தையைக் கண்டு வியந்து எடுத்து பூமாதேவி என பெயர் சூட்டி வளர்த்தார். திருமண வயதும் அவளுக்கு வந்தது. அவதார நோக்கம் நிறைவேறும் காலமும் வந்தது. திருமால் வயது முதிர்ந்த அந்தணர் வேடம் பூண்டு மார்க்கண்டேயர் குடிலுக்கு வந்து பூமாதேவியை தனக்கு மணம் முடிக்கும்படி கேட்க ஏதேதையும் கூறியும் கேட்கவில்லை. மகளுக்கு உப்பு போட்டு சமைக்க தெரியாது என்று கூறினார். விடவில்லை திருமால். செய்வதறியாது கண்மூடி பெருமானை வேண்டி கண் திறந்தபோது உப்பிலியப்பனை முன் தோன்றி உன்னிடம் வளர்ந்தது பூமாதேவியே என உரைத்து மணம் முடித்தார். மார்க்கண்டேய விருப்பம் நிறைவேறியது. இன்னும் உப்பில்லாமல் உணவு நெய்வேத்தியம் செய்து வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதத்தில் திருக்கல்யாணம் சிறப்பாக நடக்கும். இத்திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கி குழந்தை பெறும் பாக்கியமும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. திருப்பதி பெருமாளுக்கு அண்ணனாக உப்பிலியப்பன் கருதப்படுகிறார். இங்கு சென்றாலே திருப்பதி சென்ற பலன் கிடைக்கும்.
ஒப்பிலியப்பன் தரிசனம் முடிச்சிட்டோம். அடுத்த travel vlogல பார்க்கலாம். Thank you all. Bye. Thanks for வாட்சிங்.